ராஜேஷ்குமாரின் கொன்றாலும் குற்றமில்லை. மண்ணானால் மரமாக, கண்ணானால் இமையாக மட்டுமல்ல, ராமன்கள் என நம்பிய நீங்கள் ராவணன்கள் ஆனால் சீதையாக கண்ணீர் சிந்தமாட்டோம், டைனமைட்களாகவும் மாறுவோம். பச்சை கம்பளம் விரித்த மாதிரி விஸ்தாரமாக பரவியிருந்த லானின் மத்தியில் நாற்காலி போட்டு அமர்ந்திருந்தார்கள் சிதம்பரநாதனும் இளங்கோவும். இரண்டு பேருமே நகரின் முன்னணி லாயர்கள். கருப்பு கோட்டை மாட்டிக்கொண்டு கோர்ட்டுக்குள் நுழைந்தால் சிங்கமாய் கர்ஜிப்பவர்கள். லட்சங்களில் கட்டணம் வாங்குபவர்கள். பணியாள் ஒருவன் ஆவி பறக்கும் டீ கோப்பைகளை பவ்யமாய் நீட்டிவிட்டு போனான். சாப்பிடுங்க இளங்கோ என்றார் சிதம்பரநாதன். இளங்கோ மெதுவாய் டீயை உறிஞ்சிக் கொண்டே சொன்னார். இன்னைக்கு கோர்ட்டு கேம்பஸ் பூராவும் உங்களை பற்றின பேச்சு தான் மிஸ்டர் சிதம்பரநாதன். Is it? ஆமாம், இந்த ஆனால மட்டும் எப்படி இவ்வளவு அழகாக ஆர்கியூ பண்ணி கேஸில் வின் பண்ண முடியுதுன்னு சில பேர் பாராட்டுறாங்க. சில பேர் பொறாமையோட பெருமூச்சும் விடுறாங்க. ஆதாரங்களையும் சாட்சிகளையும் சரியாக திரட்டினா தன்னால் ஆர்கியூமெண்ட் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிடும். சொல்கிற அளவுக்கு இது சுலபம் இல்லையே. அதிலும் இந்த ஹைடெக் கம்ப்யூட்டர் கொள்ளையில் ஆதாரம் திரட்டுறது சாதாரண காரியம் இல்லை. கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமில் சில்மிஷம் பண்ணி பேங்க் பணத்தை கொள்ளையடிச்சிருக்கான். ஆள் யாருன்னு தெரிஞ்சாலும் கோர்ட்டில் நிரூபிக்கிறது மலையை புரட்டுற வேலை. அந்த வேலையை நீங்கள் அனாயாசமாக பண்ணிட்டீங்க. சிதம்பரநாதன் தன்னடக்கத்தோடு புன்னகைத்தார். உங்கள் பாராட்டுக்கு நன்றி இளங்கோ. அடுத்து நீங்கள் டீல் பண்ண போகிற கேஸ் என்ன? என்னோடய ஆத்ம திருப்திக்காக ஒரு கேஸை எடுத்து டீல் பண்ணலாம்னு இருக்கேன். What do you mean? அந்த கேஸுக்காக ஒரு ரூபா கூட ஃபீஸ் வாங்குறதில்லைன்னு முடிவு செஞ்சுருக்கேன். இளங்கோ திகைப்புடன் நிமிர்ந்தார். என்ன சார் சொல்கிறீங்க? உங்களோட ஒவ்வொரு நாள் உழைப்பும் சில லட்சங்கள் சம்பாதிச்சு தரக்கூடியது. ஃபீஸ் வாங்காமல் வழக்கில் ஆஜராக போகிறீங்களா? நான் தான் சொல்லிட்டேனே, இந்த கேஸ் என்னோட ஆத்ம திருப்திக்காகன்னு. என்ன கேஸ் அது? பார்ட்டி யார்? ஒரு பரபரப்பான மர்டர் கேஸ். சொல்லிக்கொண்டே பிரம்பு டீபாயின் மேல் கிடந்த வாரப்பத்திரிகையை எடுத்து புரட்டி ஒரு பக்கத்தை காண்பித்தார் சிதம்பரநாதன். இந்த கேஸைத்தான் நான் ஹேண்டில் பண்ணலாம்னு நினச்சிருந்தேன்.
அந்த இன்வெஸ்டிகேட்டிங் பத்திரிகையில் வெளியாகியிருந்த கவரேஜை பார்த்து இளங்கோ மெலிதாக அதிர்ந்தார். புருஷன் வீட்டில் நடந்த கொடுமைகள் தாங்காமல் மாமனார், மாமியார், கணவன்னு 3 பேரையுமே கதற கதற வெட்டி கொலை செஞ்சாலே ஒரு பொண்ணு, அந்த கேஸில் ஆஜராக போகிறீங்க? ஆமாம். யாருக்காக வாதாட போகிறீங்க? கொலை செஞ்சாதான் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அந்த பொண்ணுக்காக தான் நான் வாதாட போகிறேன். இளங்கோவுக்கு இன்னும் அதிர்ச்சி விலகவில்லை. சார், நீங்கள் நல்லா யோசித்து தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கீங்களா? அதில் என்ன சந்தேகம்? யோசிக்காமல் எந்த காரியத்தையும் நான் கையில் எடுத்ததே இல்லை. பாட்டிக்கிட்ட பேசிட்டீங்களா? இன்னும் இல்லை. அந்த பொண்ணுக்காக வாதாடலாம்னு ஜஸ்ட் நீங்கள் முடிவு எடுத்திருக்கீங்க, அவ்வளவுதானே? ஆமாம். உங்கள் முடிவை மாற்றிக்கோங்க சார். ஏன்? சிட்டியில் நம்பர் 1 கிரிமினல் லாயருங்கிற பேரும் புகழும் இன்றைக்கி தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஒரு கேஸை தொட்டால் வெற்றி உங்களுக்கு தான்ங்கிற அபிப்பிராயம் எல்லாருக்குமே இருக்குது. உங்களுக்கு இருக்கிற நல்ல பேரை நீங்களே கெடுத்துக்காதீங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க? நிஜத்தை தான் சார் நான் சொல்கிறேன். ஆத்ம திருப்தி அது இதுன்னு சொல்லி ஃபீஸ் கூட வாங்கிக்காமல் உங்கள் தலையில் நீங்களே மண்ணை அள்ளி போட்டுக்காதீங்க. இது ஒரு ஆகாவளி கேஸ். இது ஆகாவளி வழக்குன்னு எதனால் சொல்கிறீங்க? இந்த கவரேஜை படித்தாலே போதும், ஒரு தேங்காய் மூடி வக்கீல் கூட ஐயாச்சாமி ஆளை விடுங்க, எனக்கு இந்த கேஸ் வேண்டாமுன்னு பெருசாக ஒரு கும்பிடு போட்டுட்டு ஒதுங்கி போயிடுவான். அப்படிப்பட்ட கேஸை நீங்கள் வழியை போய் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறீங்க. நிஜமான அக்கறையோடு பதட்டப்படும் இளங்கோவின் முகத்தை ரசித்து கொண்டே புன்னகைத்தார் சிதம்பரநாதன். கொலை குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் அந்த பொண்ணு சௌமியாவுக்காக நான் வாதாடினால் எனக்கு தோல்வி கிடைக்கும்னு சொல்கிறீங்க. 101% உறுதியோடு என்னால் சொல்ல முடியும். தி கிரேட் லாயர் சிதம்பரநாதன் முதல் முறையாக ஒரு தோல்வியை சந்திக்க வேண்டி வரும். சிதம்பரநாதன் பத்திரிகையை இளங்கோவின் அருகே நகர்த்தி வைத்து அதிலிருந்த ஃபோட்டோவை தொட்டு காட்டினார். இந்த பொண்ணு சௌமியாவின் ஃபோட்டோவை பாருங்க இளங்கோ, முகத்தில் எவ்வளவு சாந்தம் தழுவுதுன்னு பாருங்க. இவளா 3 பேரை அரிவாளால் வெட்டி கொன்னு இருப்பா. பார்க்கறதுக்கு தான் சாந்தமாக இருக்கா. புது கவிதை எழுதுகிற பொண்ணுன்னு அந்த ஆர்டிக்கல்லையே போட்டிருக்கு பாருங்க.
கட்டங்கட்டி வெளியாகி இருக்கிற அவ எழுதின புதுக்கவிதையை படித்து பார்த்தீங்களா? புருஷன் ராவணனா இருந்தால் டைனமைட்டாக மாறி வெடித்து தகர்ப்போம்னு அர்த்தம் வர்ற மாதிரி கவிதை எழுதியிருக்கா. அவ மனசில் எவ்வளவு ஆத்திரம் இருந்திருக்கணும். சிரித்தார் சிதம்பரநாதன். கவிதை, கதை, இலக்கியம்னு படைக்கிறவங்க எல்லாம் உண்மையில் அட்டக்கத்தி எடுத்து சண்டை போடுறவங்க. நிஜக்கத்தியை தூக்குற தைரியம் அவங்களுக்கு என்றைக்குமே வராது. எமோஷ்னலான சூழ்நிலைகளில் சொந்த சுபாவங்கள் எல்லாம் ஒதுங்கி போய் எந்த மனுஷனுமே மிருகமாயிடுவான். இது உங்களுக்கு தெரியாத புது விஷயம் இல்லை. வாஸ்தவம்தான் இளங்கோ. ஆனால் இந்த பொண்ணு எமோஷ்னல் ஆகிற டைப் இல்லைன்னு என் மனசுக்கு படுது. ஒவ்வொருத்தோட மனசுக்கு படுறதை எல்லாம் கோர்ட்டு ஏற்றுக்குமா சார்? அவ மேலே கொலை குற்றத்தை உறுதிப்படுத்துகிற ஆதாரங்களும் சாட்சிகளும் நிறைய இருக்குது. ஒவ்வொன்றா சொல்லுங்க பார்க்கலாம். சௌமியாவை போலீஸ் பிடிக்கிறப்ப அவ கையில் அரிவாள் இருந்திருக்கு. தவிர அவ உடையெல்லாம் ரத்தக்கரை. சரி, அப்புறம் புருஷன், மாமனார், மாமியார் 3 பேரும் சேர்ந்து செஞ்ச கொடுமைகளையும் அட்டூழியங்களையும் தாங்கிக்க முடியாமல் நானே தான் அவங்கள கொலை செஞ்சேன்னு சௌமியா போலீஸ்கிட்ட ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கா. சரி, மேலே சொல்லுங்க. இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பு வைக்கிற மாதிரி நடந்த கொலையை நேரில் பார்த்த ஐ விட்னஸ்கள் 5-6 பேர் இருக்காங்க. கலேபர சத்தம் கேட்டு ஓடி வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க. ஸோ சௌமியா தான் கொலை செஞ்சிருக்கான்னு கோர்ட்டில் நிரூபிக்க கிறிஸ்டல் கிளியரான இந்த சாட்சிகளும் ஆதாரங்களும் எல்லாத்துக்குமே மேலே அவ கொடுத்த சொந்த ஒப்புதல் வாக்கு மூலமே போதுமே. எதிரணி வக்கீல். தூக்கு தண்டனை வேண்டாம், தண்டனையை குறைச்சி கொடுங்கன்னு இந்த ரீதியில் தான் வாதாட முடியுமே ஒழிய சௌமியா கொலையே செய்யலைன்னு வாதிட எந்த முகாந்திரமும் இல்லை. சிதம்பரநாதன் நிமிர்ந்தார். சௌமியா அந்த கொலைகளை செய்யலைன்னு நான் வாதாடி அவளுக்கு விடுதலை வாங்கி தர நினைக்கிறேன். இந்த வழக்கில் நான் தோற்று போவேன்னு நினைக்கிறீங்களா இளங்கோ? சர்டன்லி வழக்கில் நான் ஜெயிக்க போகிறேன். சேலஞ்ச். சேலஞ்சுன்னு வெறுமனே வாயில் சேலஞ்ச் பண்ணிக்கிறதுல என்ன இருக்குது? வழக்கில் நீங்கள் தோத்துட்டா எனக்கு ஒரு புத்தம்புது ஹூண்டாய் கார் நீங்கள் எனக்கு வாங்கி தரணும். ஜெயிச்சிட்டா நான் வாங்கி தரேன். ஓகே என்று தலையசைத்தார் சிதம்பரநாதன். இப்போவே கார் புக் பண்ணி வச்சிருங்க. லேசான கிண்டல் தோணியில் சொன்ன இளங்கோவை பார்த்து பெரியதொரு புன்னகை பூத்தார் சிதம்பரநாதன்.